அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன, இது நடந்தே தீரும். காத்திருக்கும் மகிழ்ச்சி உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வாரத்தை மாற்றி கொடுக்க போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படும் மாறுதல் என்பது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். ராசியின் நாதர் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வரும் தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களை ஏமாற்றுவதற்காக பலர் துடித்து கொண்டிருந்தாலும் அவை அனைத்தையும் முறியடித்து மிக சிறப்பான மாற்றத்தை ராசியின் நாதரான குரு பகவான் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தடை தாமதம் அனைத்தும் விலகும். அலைமோதி கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சிறப்பாக சிந்தித்து வெற்றிகரமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், தனரீதியான பிரச்சனைகள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதரான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏழரை சனி காலகட்டத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை ராசியின் நாதரான குரு பகவான் வலுவாக வலம் வருவதால் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சிக்கல் சிரமம் கட்டுக்குள் இருப்பதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் மீனராசிக்காரர்களுக்கு அமையும். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 2, 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். மிகவும் வலுவாக 3இல் உச்சமும் 5இல் ஆட்சி பலமும் பெறுவதால் பல வகையில நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல காரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திரன். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சந்திரன் மிக பெரிய அளவில் சிக்கலின்றி சிரமமின்றி வெற்றிகரமாக மாற்றிக் கொடுப்பார். அந்த அளவிற்கு உச்சமும் ஆட்சி பலமும் பெற்ற அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இந்த வேளையில் உச்சம் பெறுகிறாருங்க. மிக வலுவாக ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க புதன். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அவர் உச்சம் பெறுவது யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்வில் பல்வேறு வகையான வளர்ச்சி அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது வாங்கக்கூடிய சம்பளம் போதவில்லை என்று நினைத்த நிலையில் மிகப்பெரிய அளவில் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அனுகூலமான பல நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு மாறுதல், இடம் மாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்கள் நிறைவாக அமைவதோடு பல மங்களகரமான சுபகாரியங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சூரியனும் இந்த வாரத்தின் இறுதியில் மிக வலுவாக ஆறாம் இடத்தை விட்டு விலகி சப்தமத்தில் நுழைகிறார். புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் சூரியனின் அமைப்பு பல சிரமங்களையும் சிக்கல்களையும் விளக்குகிறது. யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கடன் தொல்லை, ஆரோக்கிய தொல்லை, மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றை விளக்குவதோடு எதிரிகளும் நண்பராக மாறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சூரியன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயம் இந்த வேளையில் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்திற்குள் வருகிறார். அஷ்டமத்திற்குள் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தனது சொந்த ராசியை பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை புனிதமடைய செய்கிறார். எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாது அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் ராசியின் ஆதரான குருவின் பார்வை அவரின் மீது பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே அஷ்டமத்தில் இருந்தாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உண்டு. சுபகாரியங்களில் தடை ஏற்படாத வகையில் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் நாதரின் அமைப்பும் அஷ்டமத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பும் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை விலகுவதோடு சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. இது நடந்தே தீரும். காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்திற்குள் செவ்வாய் நுழைந்தாலும் பல மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் அஷ்டமம் என்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக இந்த வேளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்குள் வருவது பல்வேறு வகையான அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. ஏராளமான தடைபற்ற காரியங்கள் தானாக நடைபெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. இந்த வேளையில் தொழில் வளர்ச்சி அடைவதோடு உத்தியோக ரீதியான மிக சிறப்பான வாய்ப்புகளும் அபரிவிதமாக கைகூடும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் கலைத்துறை போன்றவற்றில் மிக பெரிய அளவிலான சூர வளர்ச்சி சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு விரயத்தில் இருந்தாலும் கேது யோகத்தில் இருப்பதால் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கும். வீண் விரய செலவுகளும் சுப விரயங்களாக வீடு, நிலம் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை யோகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன், கேது மற்றும் விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அலைச்சல் அதிகரித்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கும் தருணமாக நிழல் கிரகமான ராகு கேது இந்த வேளையில் உருவாக்குகின்றன. ஆனால் அதே சமயத்தில் சனி முழுமையாக சாதகமற்ற அமைப்பில் ஜென்மத்தில் இருக்கிறார். இருந்தாலும் கூட அங்கு வலுவிழந்த அமைப்பில் வக்ரகதியில் இருப்பது சற்று ஆறுதலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனி காலகட்டத்தில் சனி வீரியம் இழந்த அமைப்பில் இருப்பது பல நெருக்கடிகள், சிரமங்கள் விரைவாக சிக்கலை சந்திக்காமல் பல தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தாமல் நிதானமாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே சனியின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.